அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நண்பர்களே, நான் வந்து இன்றைக்கி கிராமத்து முறையில் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதாவது எங்கள் ஊர் சைடு கிராமத்தில் எப்படி கருவாட்டு குழம்பு வைப்பாங்க அப்படின்ட்டு அந்த வந்து வீடியோ எடுத்து போட போகிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு உங்கள் ஊரில் எப்படி நீங்கள் கருவாட்டு குழம்பு வைப்பீங்க என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வைக்கிற மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி வைக்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து எல்லா காயும், எல்லா காயுன்னா இல்லை, மூணு காய், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், முருங்கைக்காய். மெயினே கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் மட்டும் இருந்துட்டால் கூட போதும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சாதான் கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிலாம் ஃபஸ்ட்டு நாங்கள் வைக்க மாட்டோம். எங்கள் ஊர் மாடலில் எப்படின்னா, இது மாதிரி ஃபஸ்ட்டு எல்லா காயும் அரிஞ்சு வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம் ஏற்கனவே வந்து நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைசல் தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். சோறு வெந்துட்டு இருக்குது. இன்றைக்கும் வந்து நம்ம கொல்லையில் வந்து அம்மா வீட்டில் இருந்து கொட்டை தான் பொறுக்கிட்டு இருக்காங்க. காலையிலே எங்கள் நம்ம சொந்த தோப்புக்கு பொறுக்க போயிருக்காங்க தம்பி, தம்பி பொண்டாட்டி, அஜய் கூட அங்கே தான் போய் பொறுக்கிட்டு இருந்தான். நான் தான் வீடியோ எடுக்கிறதுக்காக வர வச்சுருக்கேன். தங்கச்சி வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பொறுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இங்கே தான் சாப்பாடு செய்யணும். அதனால் இன்றைக்கி சேர்த்து தான் கொஞ்சம் அரிசி போட்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் தான் நண்பர்களே, நான் எங்கள் ஊர் மாடலில் தான் நான் வைக்கிறேன். எங்கள் ஊரில் இப்படி தான் வைப்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஊரில் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். அதனால் நான் வைக்கிறது சரியில்லை, ஏன்னா இப்படிலாம் வைக்கிறீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. இது எங்கள் ஊர், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதம் இருக்குல்ல. நம்ம வந்து கனமாக வைக்கிறதா இருந்தாலும் கனமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக இந்த வானலுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக வைக்க போகிறேன். அது எங்கள் ரெண்டு பேராக இருந்தால் இன்னும் கொஞ்சமாக வச்சுருப்பேன். எல்லோரும் சாப்பிட்றதுனால இந்த அளவுக்கு வைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து அமாவாசை, அதனால் கவுச்சி குழம்பு வீட்டில் இருக்கக்கூடாது. வீடெல்லாம் வீடு வாசல்லாம் இன்றைக்கி சுத்தம் பண்ணணும். இன்றைக்கி வச்சு ஒரு வேளை எல்லோரும் சாப்பிட்டுட்டா போதும். புளி வந்து இன்னும் கொட்டை எடுக்கவே இல்லை, அதான் கொட கொடன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது.
நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். இது வந்து இந்த சில்வர் வானலுக்கு அதுக்கும் எவ்வளோ குழம்பு வச்சாலும் டக்குன்னு சுண்டிடுது. வச்சாச்சு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்குவோம். நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சு. உப்பு வேற கனமாக போட்டுட்டேன், கைக்கிட்ட என்னவோ தெரில. கொஞ்சோண்டு உப்பு எடுத்துடலாம் லைட்டாக, பயமாக இருக்குது. இது என்னது, கருவாட்டு குழம்பு வந்து காரசாரமாக வச்சாதான் நண்பர்களே நல்லாயிருக்கும். அதனால நம்ம வந்து காரம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு அப்படியே கெட்டியாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு காயை போட்டாலே சோறு ஒரு கட்டு சோறு தின்னுலாம், அந்த அளவுக்கு வைக்கணும். எங்கே கரண்டி இன்னும் கொஞ்சம் போடலாம், மிளகாப்பொடி போதும். இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ கூட்டி வச்சுட்டோம், அவ்வளோதான். இது கொதிக்கணும். இது கொதிக்கும் போது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் பூ இது என்னது, மிளகு சீரகம் பூண்டு மூணையும் வந்து நசுக்கி இது ரசத்துக்கு ரசிக்கிற மாதிரி நசுக்கிட்டு இதில் போடணும். இது ஒரு சில பேர் தக்காளி போட மாட்டாங்க எங்கள் ஊரில். நான் வந்து கொஞ்சம் ஒரு தக்காளியை வந்து கரைச்சி விட்டுக்குவேன். புளிச்சக்கீரைக்கே நான் தக்காளி போட்டு தான் கிடைக்கும். ஒரு தக்காளியை வந்து நல்லா கொ குழவா எண்ணெயில் வேக விட்டு புளி போட்டு புளிச்சக்கீரை கடைஞ்சால் புளிச்சக்கீரையே புளிக்கும் ஆல்ரெடி. அதனால் வந்து தக்காளி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் போடுவேன், அது டேஸ்ட் இருக்கும், இன்னும் நிறைய டேஸ்ட் இருக்கும். நல்லா தக்காளி ஒன்று போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி கடைஞ்சால் செம்மையாக இருக்கும். கருவாட்டு குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. இது வந்து நல்லா சுண்ட கொதிக்கணும். நம்ம போய் அதுக்கிட்டே பூண்டு மிளகு சீரகம்லாம் நசுக்கிட்டு வந்துடலாம் நண்பர்களே. நசுக்கிட்டு வந்து ஒரு கொதி வர்றதும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். சாப்பாடு வெந்துச்சான்னு பார்ப்போம். சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது. வெடிக்கலாம் சாப்பாடு. சாப்பாடு வந்து வெந்துருச்சு.
இதில் வெடிக்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயந்தான். கீழே தான் வச்சு வெடிக்கணும். அது விறகு அடுப்புனா வந்து அந்த கட்டையிலே வச்சு நான் வெடிச்சு விட்ருவேன். இங்கே இதில் கொஞ்சம் பார்த்து தான் நான் வந்து கொஞ்சம் கடவுள் புண்ணியத்தில் தான் வடிச்சிட்ருக்கேன். இதில் வந்து சீக்கிரம் கொதிக்காது இந்த அடுப்பு. இந்தாண்ட மாற்றி வச்சிடலாம் வானலை. போய் பூண்டு மிளகு சீரகம் நசுக்கிட்டு வந்து போடணும். வடிச்சிட்டியா? சாப்பாடு வந்து வடித்து ரொம்ப நேரம் ஆச்சு நண்பர்களே, நிமித்து வச்சுக்கலாம்.
நான் போட்டுட்டு தான் போய் கொட்டை வைக்க போறேன்.
இது வந்து கருவாட்டு குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இங்கே எடுத்துருவா அஜய். அஜய்
Wow, super.
நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ வந்து இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த பூண்டு மிளகு சீரகம் நசுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். காரம் வேணாங்கிறவங்க கம்மியாகவே மிளகு போட்டுங்க. எங்களுக்கும் காரம் வேணாம் இந்த வெய்ய காலத்தில். அதனால் வந்து நானும் கம்மியாக தான் மிளகு போட்டிருக்கேன். எப்பா இதை போட்டவொடனே கருவாடு போடாமலே கருவாட்டு வாசனை வந்துடும். இதை போ நீங்களே இந்த குழம்பு இது பண்ணி கூட்டி வச்சு பூண்டு மிளகு சீரகம் நசுக்கி போடும்போது பாருங்கள், அதை பூண்டு மிளகு சீரகம் போட்டோடனே ஒரு வாசனை வந்துடும், அந்த கருவாட்டு குழம்புக்கான வாசனை வந்துடும். இப்போ வந்து நம்ம கருவாடெல்லாம் ஆஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நண்பர்களே. கருவாட்டு குழ குழம்பு கருவாடு போட்டு இறக்கி வச்சுட்டு வீடு வாசல்லாம் கூட்டணும். இன்னும் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு விளக்கணும். பாதி பாத்திரம் தான் விளக்கியிருக்கேன். இது வந்து இந்த கருவாட்டுக்கு பேர் மொத கண்டபடின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த கருவாட்டுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். இதை வந்து நல்லா எடுத்து சுத்தம் பண்ணணும். இது இந்த குடல் காஞ்சி போயிருக்கு பாருங்கள், இதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணணும். இது அப்புறம் இந்த செதில் இதெல்லாம் நான் அதிகம் இதை வைக்கவே விரும்ப மாட்டேன்.
தான் அந்த செத்து.
ஆனால் கருவாட்டு குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வச்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் போனதுலேருந்து எனக்கு அது மாதிரி யாரும் வச்சு கொடுக்கல. எங்கள் அம்மா பக்குவத்தில் என் தங்கச்சி வைப்பா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என்னென்னா இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதே எனக்கு பிடிக்காது.
லைட்டாக கொஞ்சோண்டு ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மற்றவங்க போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரில, நான் போடுவேன். ஏன்னா வந்து அது கவுள் அடிக்காது.
கவுள் அடிக்காமல் சுத்தமாக இருக்கும்.
ஆமாம், இந்த அலசுற தண்ணியிலுமே போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து இந்த கருவாட்டை ரெண்டு அலசு அலசிட்டு மூணாவது அலசுக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த அழுக்கை எடுத்துட்டு இப்போ ஊற வச்சுருக்கேன்.
கருவாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
ஊறினா தான் இன்னும் சுத்தமாக க்ளீன் ஆகும். குழம்பு கொதிக்க கொதிக்க செம்ம வாசனையாக இருக்கு.
யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சந்தையிலலாம் அவ்வளோ அவ்வளோ பெரிய கருவாடு.
ஆனால் எனக்கு யாராவது செஞ்சு எங்கள் அம்மா பக்குவத்தில் செஞ்சு தரணும். அது இனிமேல் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அம்மாவால் எதுவும் செய்ய முடியாது. குழம்பு கொதிக்கட்டும் நண்பர்களே. அதைகிட்டே வந்து நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நான் அப்பப்போ வந்து கொஞ்சம் கையோட தொடச்சி விட்ருவேன். கொதிக்கங்காட்டியும் கருவாடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஆறு கருவாடு போட்டிருக்கேன். தம்பி வாங்கிட்டு வந்தான் கருவாடு அங்கே சந்தைக்கு போயிட்டு, அதில் தான் நான் நாலு வாங்கிட்டு வந்தேன். அம்மா
ம் தலை குளிச்சாவே இப்படிதான்.
ஆமாம்,
டெய்லியும் காலையில் தலை குளிச்சிருவேன்.
நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டும். நம்ம அதுக்கிட்டே வந்து எல்லாம் எங்கள் எங்கள் ஏரியாவில் இந்த கருவாட்டுக்கு பேர் மொதல் கண்டுபிடி. இந்த கருவாடு போட்டு நீங்கள் குழம்பு வைப்பீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சில வீடியோவிலலாம் பார்த்தா அந்த கருவாடெல்லாம் விதவிதமாக காட்டுறாங்க. அந்த கருவாடு பேரெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து இந்த கடல் ஏரியா இருக்கிற பக்கம், அந்த மீன் அதிகம் உள்ள ஏரியா பக்கம்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த மொத கண்டுபிடி கருவாடு, அப்புறம் பொரியல் ப பொடியாக ஒன்று இருக்கும்.
ஆ அது செம்மையாக இருக்கும்.
அது அது வந்து அந்த பேர் மறந்துச்சு, ஏதோ ஒரு பொடின்னு சொல்லுவாங்க.
ம் ம், மஞ்சள் பொடின்னு
உத்தலா பொடியா உப்புளியா பொடி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது எனக்கு அது எனக்கு தெரியல.
செம்மையாக இருக்கும் அது.
அது வாங்கியிருக்கோம். மற்ற எந்த கருவாடும் வாங்க மாட்டோம். இந்த குழந்தை இது மருந்து குழம்புக்கு வைக்கிறதுக்கு பால் சுறா கருவாடு வாங்குவோம். அப்புறம் இன்னொரு கருவாடு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உப்பு கண்டோன்னு சொல்லி. அது வெறும் உப்பாகவே இருக்கும், உப்பே போட தேவையில்லையா. பத்து டைம் அலசினாலும் அதில் உப்பு இருக்கும். உப்பே போடாமல் அது வா அந்த உப்பு கண்டம் கருவாடு வாங்கி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு, வெங்காயம் போட மாட்டோம், தக்காளி வேணால் லைட்டாக போட்டு வறுத்தா செம்மையாக இருக்கும்.
வறுத்து
ரசம் வச்சு தொட்டுக்கலாம். மற்றபடி குழம்புக்குன்னு வாங்கினா எங்கள் ஏரியாவில் முக்கால்வாசி பேர் இந்த மொதல் கண்டுபிடி தான் வாங்குவாங்க எனக்கு தெரிஞ்சு.
பார்க்கவே ஆசையாக இருக்குது குழம்பு.
இன்றைக்கி தான் சாப்பிட போகிறோம்.
குழம்பு வந்து நல்லா சுண்டா கொதிச்சிச்சு நண்பர்களே. இங்கே எடுத்துட்டு ரூபா கிட்ட இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு கெட்டியா கரண்டியே உள்ளே போட முடியல, இந்த அளவுக்கு கெட்டியாக கொதிச்சிச்சு. நல்லா முட்டை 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 முட்டையாக கொதிக்குது. இந்த சமயத்தில் கருவாடு போடணும். கருவாடு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச கருவாடை போட்டுக்கலாம். கருவாடு வந்து மீன் மாதிரி தான், போட்ட கொஞ்ச நேரத்திலே இறக்கணும். இல்லைன்னா ஒரு கொதி ஒண்டியும். இல்லைன்னா கருவாடு வந்து கருவாடு கிடைக்காது, வெறும் முள் தான் கிடைக்கும். அப்புறம் கருவாட்டு குழம்பு இல்லை, முள் குழம்பு தான். கருவாடெல்லாம் கரைஞ்சிடும்.
சோறும் திங்கல கடா.
நல்லா இந்த கருவாடு போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு நண்பர்களே. நம்ம வந்து குழம்பு இறக்கிட்டோம். அப்போ தான் கரையாமல் இருக்கும் கருவாடு. போட்ட மாதிரியே இருக்குது கருவாடு. இங்கே பாருங்க, கருவாடு கருவாடு வந்து போட்ட மாதிரியே இருக்குது. சூப்பர் கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி கருவாட்டு குழம்பு வைப்பீங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. நான் வச்சுருக்க மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படி தான் வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து கருவாட்டு குழம்பு வைப்போம். நானும் இல்லை, எங்கள் கிராமத்தில் எல்லாருமே இப்படி தான் கருவாட்டு குழம்பு வைப்பாங்க. ஒரு ஒரு சில மாவட்டத்தில் வேறு மாதிரி வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வேறு மாதிரி வச்சுருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கருவாடு முழுசாக இருக்குது, அப்பயே இறக்கிடலாம். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். கூட நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க. Okay bye.